வில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா திச்சினை சில்ஸ் லமன் லீப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் டாக்டர் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் ஆர் பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது இந்த கைதுக்கே கடுமையாக போராட வேண்டியது இடையில கடுமையான மிரட்டலும் இருந்தது அதனாலதான் பாதிக்கப்பட்ட ரேகாவும் அவர் தாயாரு நம்ம வந்து உளுந்திரப்பேட்டையில் இருந்து மதுரைக்கு அழைத்து இதை நம்ம வெற்றியின் சொல்ல சொல்ல முடியாது இது ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும் ஒரு கைது பண்ணுவதற்கு வந்து இவ்வளவு கால தாமதம் வந்து ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்கும் இது மட்டும் போதாது அவங்களுக்கு அவங்க கைது பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக விட முடியாது குற்றம் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கான தண்டனைய அரசு என்ன வழக்கு பதிவு போட்டிருக்கோ அதை பார்த்து அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும் என்ன மாதிரி குழந்தைங்க நிறைய இடத்துல வேலை செய்யறாங்க அவங்க மீட்டு அவங்களுக்கான படிப்பு வந்து அரசு வழங்கணும் இனிமேலும் ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி நடக்க கூடாது கடந்த வருடம் இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பதினஞ்சு வரை ரேகா அவர்கள் சென்னையில் இருக்கக்கூடிய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்களுடைய மருமகள் மெர்லினா மகன் ஆண்டோ மதிவாணன் வீட்டில் வேலைக்காக அழைத்து செல்லப்பட்டு கடுமையான சித்திரவதைக்காக அவங்க உள்ளாக்கப்பட்டாங்க இது எல்லாம் நமக்கு தெரியும் குறிப்பாக ஏற்கனவே கடந்த வாரம் நம்ம மதுரையில் பத்திரிக்கையாளர் சந்திப்பு கூட்டம் நடத்தப்பட்டது அப்போ வந்து ரேகா வந்து தனக்கு நடந்த கொடுமையெல்லாம் வந்து சமூகத்துக்கு தெரியப்படுத்தினாங்க இதன் விளைவாக நேற்று இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குற்றவாளிகள் இருவரும் கைது செய்யப்பட்டு இன்று காலை ஆறு மணி அளவில் புழல் சிறையில் அவங்க இருவரும் வந்து ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கின்றனர் இந்த கைதுக்கே கடுமையாக போராட வேண்டியிருந்தது முதல்ல வழக்கு பதிவு செய்வதற்கு கடுமையாக போராட வேண்டியிருந்தது கைதுக்கும் கடுமையாக போராட வேண்டியிருந்தது மூன்று தனிப்படையை தமிழக அரசு அமைத்து அவர்களை தேடுதல் வேட்டையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்ன்றதெல்லாம் சொன்னாங்க இதுக்கிடையில் கடுமையான மிரட்டலும் இருந்தது அதனால தான் பாதிக்கப்பட்ட ரேகாவும் அவர் தாயாரையும் நம்ம வந்து உளுந்திருப்பாட்டிலிருந்து மதுரைக்கு அழைத்து வந்தது இங்கே நம்ம ஒரு பத்து நாள் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் மருத்துவ சிகிச்சையும் கொடுத்து இன்றைக்கு அவங்கள வந்து ஒரு அந்த வழியிலிருந்து வெளியில கொண்டு வரணும்னு பார்த்தோம் இங்கேயும் அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டது நேற்று ரேகாவும் அவங்க தாயாரும் சென்னைக்கு அழைத்து செல்லப்பட்டாங்க அங்க வந்து பத்து மருத்துவர்கள் அரசு மருத்துவர்கள் அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்தாங்க அசிஸ்டன்ட் கமிஷனரும் அவங்க அவங்களிடம் வந்து ஒரு சில என்கொரி பண்ணாங்க இதில் என்னன்னா இத நம்ம வெற்றியின் சொல்ல சொல்ல முடியாது இது ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும் ஒரு கைது பண்ணுவதற்கு வந்து இவ்வளோ கால தாமதம்ன்றது வந்து ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்குது பத்து நாள் அப்படின்ற போது நிறைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எப்போ கைது பண்ணுவாங்க விவாதம் இப்படி எல்லாம் இருந்தாலும் கூட காலம் கடந்துதான் இது நடந்திருக்கு நேற்று கூட இன்னொரு வேடிக்கை நடந்துச்சு ரொம்ப வருத்தமாக இருந்தது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் இவங்களை வந்து அவர் ரிமாண்ட் பண்ணும்போது இரவு ரெண்டு அஞ்சு மணிக்கு போலீஸார் வந்து அந்த நீதிபதி வீட்டுக்கு அழைத்துட்டு போறாங்க அவங்க ரெண்டு பேரையும் ரிமாண்ட் பண்ணணும்ட்டு ரேகா அவனுடைய ஒரிஜினல் சர்டிபிகேட் இருந்தா தான் நான் ரிமாண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது திருப்பி ரேகா அவர்களுடைய ஊர் என்றது உளுந்திருப்பேட்டேன் ஒரிஜினல் சர்டிபிகேட் இருந்தா தான் நான் ரெண்டு மணிக்கு வந்து ரிமாண்ட் பண்ண போது ஒரிஜினல் சர்டிபிகேட் இருந்தாதான் நாங்க ரிமைண்ட் பண்ணுவோம் நாங்க இவருடைய சாதி சான்று உறுதியல் வேணும் நாங்க அதுக்கப்புறம் நேராக போலீசாரை வந்து உளுந்திரப்பேட்டை போலீஸ் அனுப்பி அவங்க வீட்டுக்கு போக சொல்லி அவர் அந்த சர்டிபிகேட் எடுத்துக்கிட்டு ஆறு மணிக்கு சென்னைக்கு ரீச் பண்ணி இது வந்து பெயில் கொடுக்கப்பட்டுறாரு ரொம்ப வேதனையோடு இருக்கு நான் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களிடம் பேசினேன் அப்படி ஒரு வழக்கமே இல்ல இதுக்கு பல நீதிமன்ற தீர்ப்புகளும் இருக்கின்றன இது எல்லாமே என்னன்னா எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தது மனோபாய் ரெட்ரல் பட்டேல் ஒரு வழக்கு இருக்கு வழக்குல சொல்றாங்க வந்து என்ன எவிடன்ஸ் இருக்கோ அதுல இன்சுலன் நடந்துச்சா நடக்கலையா அது இருந்தா போதுன்றது சொல்லப்படுது ஆனால் இவங்க சர்டிபிகேட் வந்து ஒரிஜினல் வேணும் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது ஒரு வேலை ஒரிஜினல் அவங்க போலீஸ் அப்படின்னாக்க ரிமாண்ட் பண்ண மாட்டாங்களா எவ்வளவு காலம் இந்த ரிமாண்டை வந்து நிறுத்தி வைக்க முடியும் எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா செவன்டி த்ரீல அது அக்யூஸ்டுக்கு நிறைய உரிமைகள் இருக்கும் அந்த சிஆர்பிசி அக்யூஸ்டுக்கு என்ன உரிமை வழங்கி இருந்தாலும் சி எஸ்டி கேஸை பொறுத்தவரை பாதிக்கப்பட்டோருக்கு ஆதரவாக தான் நீதிமன்றங்கள் செயல்பட வேண்டும் என்று வழக்கில் சொல்லப்பட்டிருக்கு ஏற்கனவே பத்து நாள் ஆச்சு சம்பவம் நடந்து ரெண்டு மணி அஞ்சு ரெண்டு ரெண்டு மணிக்கு எவ்வளவு கூட்டு போற போலீஸ் அணை ஒன்று சொல்லி எடுத்துருவாங்கன்னா திருப்பி ஊருக்கு போய் எடுத்துட்டு வர தான் இன்றைக்கு இந்த சூழ்நிலை இருக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இது என்ன ப்ரொசீஜர் என்றது எனக்கு புரியல அது திருப்பிட்டு போனேன் நான் ஹைகோர்ட்ல போய் அவங்க பெயிலுக்கு பெயிலுக்கு மூவ் பண்றாங்க தலைமறைவா இருந்துட்டு ஹைகோர்ட்ல போய் பெயிலுக்கு மூவ் பண்றாங்க ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா செஷன் கோர்ட்ல தள்ளி விட்டாங்க கோர்ட் நீங்க அங்க போய் சரண்டர் ஆகி கேளுங்க அப்படின்றாங்க எஸ் சிசி கேஸை பொறுத்தவரை குற்றவாளிகள் பிணை கேட்டாங்கனாக்க அட்வான்ஸ் பாதிக்கப்பட்டோருக்கு இருக்கு இத்தனாம் தேதி அவங்க பெயிலுக்கு வந்து செஷன் கோர்ட்ல இருக்கிற நிலைமையில இவங்களை வந்து வேற வழி கிடையாது இதெல்லாம் அவங்க வந்து ஏன் கைது செய்யப்பட்டாங்கனாக்க என்ன பொறுத்தவரை அவங்க ஆந்திரால புடிச்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல நான் சொல்ற கதையில நான் நம்பல எங்க பிடிச்சாங்கன்றதுலாம் தெரியல இல்ல ஏற்கனவே பிடிச்சி வச்சிருந்தாங்களா பேச்சுவார்த்தை முடியுது அரசு பண்ணாலும் நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போனாலும் அங்கேயும் வந்து ஒரு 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 த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் இங்கிருந்து உளுத்திரப்பட இருக்கிற இன்ஸ்பெக்டர் இங்கிருந்து சரியுறுத்திட்டு போற நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ரொம்ப எனக்கு ரொம்ப இதை நான் ரொம்ப வருத்தத்தோடு பகிர்ந்துக்கிறேன் இந்த சிறுமிக்கு நடந்த காயங்கள் மெடிக்கல் எவிடன்ஸ் நேற்று பத்து மருத்துவர் பார்த்துருக்காங்க ஆர்த்தோ மருத்துவர் பார்த்துருக்காங்க இஎன்டி பார்த்துருக்காங்க தோல் சம்மந்தப்பட்டவங்க பார்த்துருக்காங்க முழுக்க ஸ்டொமக் முழுவதும் அவங்களுக்கு ஸ்கேன் செய்யப்பட்டிருக்கு தண்ணியை நிரப்பி கிட்டத்தட்ட ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து அவங்களுக்கு பண்ணப்பட்டிருக்கு அந்த ஒரு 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 போலீஸ் சார் சொல்றாங்க சார் நான் கடைசி வரை எடுத்த எஃபெர்ட் எல்லாம் பத்து நாளா ஒரு ஒரு ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஒரு எஸ்ஐ அவங்க நம்ம உண்மையான பாராட்டுறேன் இந்த நான் இன்னொரு சைடு போலீஸ்ல சில போலீஸார நல்லவங்களா இருந்தாங்க நான் பத்து நாளா தெரியும் சொல்றாங்க பத்து நாளா எடுத்த எஃபர்ட் போயிடுமோ பயந்துட்டு இருந்தோம் சார் நாங்க இப்படிதான் நீதிமன்றம் சிஸ்டம் இருக்கு அப்படின்னாக்கா இந்த இந்த ஆக்ட வந்து நம்ம என்னவா இருக்குன்றது மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது ஒன்று ரெண்டு இதுல நாங்க சில பரிந்துரைகளையும் இன்னைக்கு முன்வைக்க விரும்புகிறோம் குற்றவாளிகளுக்கு பிணை கொடுக்க கூடாது குற்றவாளிகள் வந்து வலுவானவர்கள் அரசியல் ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பண ரீதியாகவும் வலுவானவர்கள் அட்லீஸ்ட் மினிமம் பெரிய கொடுக்க கூடாது இரண்டு வழக்க உதாரணத்தை சொல்ல வரேன் கௌசல்யா சங்கர் ராணுவ கொலை வழக்கில் தீர்ப்பு வர வரை பிணை கிடையாது சேலம் ஆத்தூர் ராஜலட்சுமி கேஸ்ல தலைவட்டின கேஸ்ல தீர்ப்பு வருகிற வரை பிணை கிடையாது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரெஸ்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி போன ஆண்டு தான் தீர்ப்பு வந்துச்சு நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் சிறையில் இருந்தார் வெயிலே உங்கள அதே மாதிரிதான் இந்த வழக்கிலையும் அட்லீஸ்ட் மினிமம் சார்ஜ் ஷீட் வரை பணி கொடுக்க கூடாது இது பிணை கொடுக்கறதா நீதிமன்றம் தானே ஸ்டேட் என்ன செய்ய முடியும் அப்படின்னாக்க ஸ்டேட் நினைச்சா செய்ய முடியும் ஸ்டேட்டை விடவா இங்க வந்து நீதிமன்றம் என்ன ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இருக்கிற எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு பக்காவா இருக்கு கொடுத்தாங்கன்னா பிணை கொடுக்க கூடாது முக்கியமான நாங்க வைக்க விரும்புறோம் ரெண்டாவது தமிழ்நாடு அரசு இதுவரை எந்த நிவாரணமும் கொடுக்கப்படல எவிடென்ஸ் ஒரு அமைப்பு நாங்க ஒரு கலெக்ட் பண்ணி ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் அந்த பாப்பா கல்வி செலவுக்காக கொடுத்துருக்குமே தவிர கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு அசூரன்ஸ் கொடுக்கப்படல கல்வி செலவுக்காக எவ்வளவு ஒரு பதினேழு வயசு சிறுமி மேற்கொண்டு கல்வி படிக்கணும்ன்றதுக்காக படிப்பு நிறுத்திட்டு உழைச்சிட்டு அந்த காசை எடுத்துட்டு படிக்கணும்ன்ற நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னா நம்ம பேசுற எல்லா வேல்யூஸும் உடஞ்சு போச்சு இதை முதலமைச்சர் ஒரு பர்சனலாக வார்த்தையை இது எப்படி இந்த குழந்தைகளை மீட்க குழந்தைகளை பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருக்க எஸ் சிஸ்டி நிதி இருக்கு லட்சம் கோடி செலவு அஞ்சு வருஷத்துல பத்தாயிரம் கோடி எஸ் சி பண்ணி செலவிடப்படாம இருக்கு பத்தாயிரம் கோடி செலவிடப்படாம இருக்கு அத ஒரு கோடி கூட எங்களுக்கு எடுத்து இந்த பிள்ளை கொடுக்கலாம் யாரு கேட்க போறா அது எஸ் எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி அது உங்க சொல்லணும்னா அது எங்க அப்பா வீட்டு காசுன்ற மாதிரி நாங்க சொல்றோம் அது எங்க எங்க மக்களுக்கான நிதி அதுல இருந்து எடுத்த நிதியை வந்து இது கொடுங்க அந்த குடும்பத்தாரிடம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அவரது போடுங்கன்ற ஆக்ட்ல இருக்கு சில மேஜர் கேசஸ்ல பைன் போடலாம் கவர்மெண்ட் காம்பன்சேஷன் மட்டும் கிடையாது நான் இப்ப கூட சொன்னேன் இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கலாம் அப்படின்னு சொன்னேன் அதுக்கு பாப்பா சொல்றாங்க எனக்கு பேசுற ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாலே போதும் சார்

தமிழ்நாட்டில் நிறைய குழந்தைகள் வீட்டு வேலைக்காகவும் மற்ற வேலைக்காக கடத்தப்படுறாங்க நார்த் இந்தியாவுக்காகவும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டுடைய வெவ்வேறு மாநிலத்திலையும் இதை மீட்பதற்கு தமிழ்நாடு தமிழக அரசு நடவடிக்கை அடிப்படை நடவடிக்கைக்காக மேல மேல இஷ்யூலாம் எடுத்து மட்டும் பேசக்கூடாது இன்னும் கிரவுண்ட்ல நம்மளுடைய குழந்தைகள் தமிழ்நாட்டை சேர்ந்த குழந்தைகள் நம்ம கிராமப்புற குழந்தைகள் வறுமையில் இருக்கிற குழந்தைகள் வீட்டு வேலைக்காக கடத்தப்படுறாங்க பஞ்சாயத்தும் அங்க இருக்கக்கூடிய எடுக்கலாம் நம்ம பஞ்சாயத்துல எத்தனை பேர் குழந்தைகள் படிக்கிறா எத்தனை பேர் வெளியே வைக்கிறான்னு எடுக்க முடியாத டேட்டா எடுத்து மீட்கலாம் நான் மதுரை பத்திரிகையாளருக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன் என்ன காரணம் அப்படின்னா ஒட்டுமொத்த சிவில் சமூகம் பல்வேறு அமைப்புகள் பல்வேறு கட்சிகள் சோசியல் மீடியா மீடியாக்கள் எல்லாரும் கொடுத்த குரல்னால தான் இன்னைக்கு ரேகாவுக்கு ஓரளவு கைது என்று நடந்திருக்கு அது குறிப்பா விதை போட்டுனாக்க மதுரை நம்முடைய பத்திரிகை சந்திப்பு இது ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன் இன்னிங்க நடந்த கூட்டம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு இதன் விளைவா ரெண்டு விஷயத்த இங்க பகிர்ந்து கொள்ள விரும்புறேன் எனக்கு போன் பண்ணார் விழுப்புரத்துல இருந்து போன் பண்ணி சொன்னார் ஒன்றரை மணி இருக்கும் இந்த உங்களுடைய நேரலை எல்லாம் பார்த்துட்டு போன் பண்ணி சொல்றாரு என்னுடைய மகளை நான் வந்து சென்னையில வந்து வீட்டு வேலைக்கு இருக்கிறேன் கேட்கும் போது பயமா இருக்கு நான் உடனே போறேன் சார் மீட்க போறேன்றார் மீட்டுட்டு ஒன்பது மணிக்கு எனக்கு கால் பண்ணி சொல்றாரு சென்னையில இருந்த அவரு நான் மீட்டுட்ட சார் என்றார் மறுநாள் சில இளைஞர்கள் பேசுறாங்க எங்க பகுதி நிறைய குழந்தைகள் மாதிரி போயிருக்கிறாங்க அவங்களை மீட்டாக்க எங்க சட்ட ரீதியான உதவி செய்வீங்களா அப்ப உசிலம்பட்டி பகுதியில் ஒரு கிராமத்துல நாங்க பதினேழு குழந்தைகள் அடையாளம் ஒரே கிராமத்துக்கு அப்பவே நாங்க மீடியால கவர்மெண்ட்டுக்கு ஆனா மீட்ட மாதிரி தெரியல இதை அரசாங்கம் செய்யணும் ரேகாக்கு பயங்கர கவுன்சிலிங் ரொம்ப ரொம்ப தேவை அவ்வளோ பெயின் இருக்கு உள்ள அவ்வளோ வேதனை இருக்கு எட்டு மாசம் எட்டு மாச காலம் நடந்திருக்கு ஆனா அவங்க பாருங்க சித்திரவதை பண்ணிட்டு வீட்டுல திருட்டு மறுநாள் போய் ஏற்காடுல ராடிசன் ப்ளூ ஹோட்டல்ல புக் பண்ணி உங்களுக்கு கொண்டாடிட்டு இருக்கான் இந்த சிசிடி கேமராவை நான் எனக்கு போலீஸை விட அவங்க கைப்பற்றுறாங்களாம் குற்றவாளி தரப்பு கைப்பண்ணிப்பட்டு தங்களுக்கு ஆதரவாக அதை வச்சுக்கிறாங்களாம் காவல்துறையோட எதிர்த்தரப்பு எவ்வளவு வேகமாக தங்களுக்கு சாதகமான ஆதாரங்களை எல்லாம் மகிழ்ச்சியோட கூட்டு போறாங்களா ஹோட்டலுக்கு சிசிடி கேமரால இருக்கான் அவர்கள் கைப்பற்ற முடியுது நம்ம போலீஸ் இவர்கள் கைப்பற்ற முடியல இதுதான் வேதனையை நான் பகிர்ந்துக்கிறேன் ரெண்டாவது வந்து இந்த வழக்கை சென்னை நீதிமன்றத்தில் நடத்தக்கூடாது விழுப்புரம் நீதிமன்றத்தில் மாத்தணும் நம்முடைய குஜராத் வழக்கே வந்து மும்பையில் மாத்தி நடத்தணும் மேலவளவு முருகேசன் வழக்கு இங்கே நடத்த முடியலன்றதுக்காக சேலத்துல நடத்தணும் சேலத்துல வந்து கோகுல்ராஜ் வழக்கு நடத்த முடியலன்றதுக்காக தான் மதுரையில் நடந்துச்சு அதே மாதிரி சென்னையில் வந்து இந்த வழக்கை நடத்தக்கூடாது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இம்மிடியாக இது நடவடிக்கை எடுத்து அவங்களே ஒரு ஆர்டர் போட்டு அப்ளிகேஷன் போட்டு பாப்பா கிட்ட சைன் வாங்கி அந்த வழக்கை சென்னையிலிருந்து விழுப்புரம் கோர்த்து மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் ரெண்டாவது மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் நாங்கள் கேட்டிருக்கிறோம் எங்கள் சார்பாக அவரும் ஒத்துக்கிட்டாரு இந்த வழக்கை வந்து நான் நடத்த தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிக்கிட்டாரு அதனால ஸ்டேட் கவர்மெண்ட் பிபி மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது அது எப்படி இருப்பாங்கன்னு தெரியும் ஆளுங்கட்சிக்கு சார்பாக தான் எல்லா பிபியுமே இருக்காங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இதை நான் இது இதை வந்து மறைமுக டைரக்டாகவே என்ன கிரிட்டிசைஸ் பண்ணுறேன் ஏன்னா பார்ட்டி பேஸ்ட் ஆட்கள் தான் வந்து இன்னைக்கு பிபியாக இருக்கிறாங்க பெரும்பாலும் அதனால இந்த வழக்கை பாப்பா முகவர் நடத்தணும் அது அது இல்லாமல் நிறைய ப்ரொவிஷன்ஸ் வந்து இதில் விடுபட்டு இருக்கு எஸ்சி ஸ்டாக்ல வலுவா இல்லை அந்த எஃப்ஐஆர்ல பார்க்குறோம் கண்டென்ட் ஸ்ட்ராங்காக இருக்கு செக்ஷன்ஸ் வீக்காக இருக்கு செக்ஷன் த்ரீ ஒன் ஹெச் பாண்ட் லேபர் குறைந்த ஊதியம் அதிக உழைப்பு அப்படி போட்டாலே த்ரீ ஒன் கட்சி போடணும் ஒரு செக்ஷன் இருக்கு அது வந்து இதுல மிஸ்ஸிங் ரெண்டாவது த்ரீ டு ஃபைவ் ஒரு செக்ஷன் இருக்கு அதுதான் ரொம்ப கொடுமையான ஹீனஸ் கிரைம் கொடூர குற்றங்கள் நடந்துச்சுன்னா இந்த வழக்கெல்லாம் போடலான் இப்போ இந்த வழக்கில் அந்த த்ரீ டு ஃபைவ் ஏவே கிடல த்ரீ அண்ட் ஆர் அண்ட் எஸ் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப மைல்டு செக்ஷன் அது அது ஒரு பெரிய சீரியஸ் கிரைமா பார்க்க மாட்டாங்க ஹீனஸ் கிரைமா பார்க்க மாட்டாங்க இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கணும் இது போக நாங்கள் வந்துட்டு இந்த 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 பத்து நாளில் இருந்ததெல்லாம் நாங்கள் ஒரு ஒரு இது சொல்லியிருந்தோம் இது பிணையில வர்ற மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னு சொன்னாங்க அந்த பாப்பாக்கிட்ட அசுரன்ஸ் கொடுத்துருந்தோம் அவங்களை சிறைக்கு அனுப்பாமல் உங்களை கொண்டு போய் நாங்கள் உளுந்தூர்பேட்டையில் வந்து விடமாட்டோன்றது முன்னாடி சொல்லியிருந்தோம் அதனால் இன்னைக்கு சிறைக்கு அனுப்புனது வந்து ஒரு விதத்தில் வந்து ஒரு ஒரு ஆறுதல் இது வெற்றிலாம் கிடையாது இது போக எந்த லோக்கல் மினிஸ்டரும் வந்து பார்க்கல எந்த லோக்கல் மினிஸ்டரும் பார்க்கல எந்த சட்டமன்ற உறுப்பினரும் வந்து பார்க்கல இதுல ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறேன் பாக்காட்டினாலும் பரவாயில்ல இடையூறு பண்ண கூத்து நடந்துச்சு சோ இது எல்லாம் கடுமையாக கண்டிக்கத்தக்கது தமிழக அரசினுடைய விசாரணை போக்குகள் எங்களுக்கு திருப்தி அளிக்காத பட்சத்தில் அதுல அரசியல் கூடி இருக்குமானால் நாங்கள் இந்த வழக்கினை சிபிஐக்கும் இல்லாட்டினா எஸ்ஐடி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தமிழக சாராத மற்ற போலீஸாருக்கும் கொண்டு போவதற்கான வேலைகளில் எங்கள் எவிடன்ஸ் அமைப்பு தொடர்ந்து ஈடுபடும் எங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட்டு எவிடன்ஸ் அமைச்சா எங்களுக்கு ஆதரவாக இருந்து இவ்வளவு தூரம் எங்களுக்கு கொண்டு வந்தது அவங்க தான் அரசுக்கும் நன்றி சொல்கிறேன் அவங்க கைது பண்ணதுக்காக இது மட்டும் போதாது அவங்களுக்கு அவங்க கைது பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக விட முடியாது வழக்கு பதிவு போட்டிருக்கோம் குற்றவாளிகள் குற்றம் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கான தண்டனையை அரசு என்ன வழக்கு பதிவு போட்டிருக்கோ அதை பார்த்து அவங்களுக்கான தண்டனையை கொடுக்கணும் என்ன மாதிரி குழந்தைங்க நிறையா இடத்துல வேலை செய்கிறாங்க அவங்களெல்லாம் மீட்டு அவங்களுக்கான படிப்பை வந்து அரசு வழங்கணும் இனிமேலும் ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது அதை சொல்லிக்க விரும்புகிறேன் இது இது அரசு கண்டிப்பாக இதை பார்க்கணும் இது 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 செய்யணும் இந்த வேலையை முக்கியமாக செய்யணும் என்ன மாதிரி நிறைய குழந்தைங்க வேலை செய்யறாங்க அவங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய கொடுமை நடக்கும் அது யாரும் வெளியே சொல்லாம இருக்கிறாங்க ஒரு ஒரு பொ நான் வந்து சொல்லிட்டேன் எனக்கு என்னால கொடுமையை வந்து இதுக்கு மேலே எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது அப்படின்றனால சொல்லிட்டு நிறைய குழந்தைங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க ஆல்மோஸ்ட் எல்லா குழந்தையுமே படிப்புக்காக வீட்டுல வீட்டுல கஷ்டம் அப்படின்றதுக்காக தான் போறாங்க அரசு இதை பார்த்து குழந்தைங்க எல்லாத்தையும் மீட்டு அவங்களுக்கான படிப்புன்னு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இல்ல இப்ப கம்மா நாங்க நம்ம எல்டிசில தான் பேசியிருக்கோம் பேசியிருக்கிறோம் அவங்க இப்ப மதுரையில தான் படிக்க வைக்கலான்னு ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைக்கலான்னு ஒரு இதுல இருக்கிறோம் தம்பியும் படிக்க வைக்கலாம் முயற்சியில் இருக்கும் அவங்க தம்பி லெவன்த் படிக்கிறாரு அவரையும் படிக்க வைக்கலாம் ஏன் இந்த அரசு வந்து கவனத்துல எடுத்துக்காம தான் தெரியல அப்போ குழந்தைங்க நிறைய குழந்தைங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்காங்க எத்தனையோ கேஸ் எடுத்து நடத்துறாங்க பாக்குறாங்க எல்லாத்தையும் கவனத்துல எடுத்துக்கிறாங்க ஆனா இது ஒரு கேஸாவே கவனத்துல எடுக்காம இருக்கிறாங்க அரசு யாருமே கவனத்திலயே எடுக்காம இருக்கிறாங்க இது ஒரு விஷயமாமே பார்க்காம ஏதோ நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்க இது முக்கியமா கவனத்துல எடுத்து அவங்களுக்கான தண்டனையை வழங்கணும் இந்த மாதிரி இன்னொரு கொடுமை வந்து நடந்துடக்கூடாது கூடாது இதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை வந்து திரும்பவும் நம்ம தமிழகத்துல வந்து பார்க்க கூடாது எந்த குழந்தைக்கும் நடக்க கூடாது முக்கியமா அதை சொல்லிக்க விரும்புறேன் நான் எல்லாத்துக்கும் நன்றி சார் எனக்கு போய் என் பொண்ணுக்கு ஏற்பட்ட நிலைமை எந்த பொண்ணுக்கு பாதிப்பு வரக்கூடாது அரசு அரச என்ன முடிவு எடுக்கணும்னா உங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க எங்களாட்ட ஏ குடும்பக்காரங்களும் யாரும் கஷ்டப்படக்கூடாது கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து அது என்னன்னு கொஞ்சம் எல்லா குழந்தைகளுக்கும் சப்போர்ட்டா இது உங்களால முடிஞ்ச உதவி அரசல் பண்ண பண்ணி தீரணும் எந்த குழந்தைங்க நடக்க கூடாது அவங்களுக்கு கண்டிப்பா வாங்கி கொடுத்தா ஆகணும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் என்னோட நான் ஏழு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டுதான் நான் வேலை செஞ்சேன் அதுக்கான ஊதியம் இன்னமும் எனக்கு கொடுக்கல அது மட்டும் அரசு எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா நான் வந்து போயிட்டு ஏனோ தானோன்னு இருந்துட்டு வரல நான் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சேன் அவங்க அவ்வளோ சித்திரவதை பண்ணியும் நான் வேலை செஞ்சேன் ரொம்ப கடுமையா வேலை செஞ்சேன் நான் படிப்புக்காக தான் அந்த வேலையே செஞ்சது அது என் படிப்புக்காவது அது ஹெல்ப்பா இருக்கும் யாரும் ஹெல்ப் பண்ணலன்னா கூட நான் வேலை செஞ்ச காசாவது எனக்கு படிப்புக்கு ஹெல்ப்பா இருக்கும் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன் அந்த ஊதியத்தை மட்டும் அரசு எனக்கு வாங்கி கொடுக்கணும் என்னோட டிசி மார்க் ஷீட் இதெல்லாம் உடனடியாக அதை வாங்கி கொடுக்கணும் ஏன்னா அது இருந்தால் தான் என்னால் இன்னும் படிக்க முடியும் படிப்புக்கான மேல் படிப்புக்காக யூஸ் பண்ண முடியும் நான் அந்த ஊதியமும் என்னோட நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான ஊதியமும் என்னோட டிசி மார்க் ஷீட் மட்டும் அரசு உடனடியாக வாங்கி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அதுதான் போது அங்கே பொறுத்தவரை எங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்கணும் நம்ம சார்பா நம்ம வழக்கந்திரவ வச்சு கவர்மெண்ட் வந்து தெரிவிப்பாங்க அது இருந்தாலும் நம்ப முடியாது பாப்பா அவங்க ரேகாவையும் எங்க கூப்பிட்டு போயிட்டு நேரடியாக அப்ஜெக்ஷன் தெரிவிப்போம் நம்ம ஒரு தனி அட்வொகேட்டை வச்சு இது வந்து எதிர்ப்பு தெரிவிப்போம் கண்டிப்பாக நடக்கும் அது அந்த பெயில் பெட்டிஷன் வர்றப்போ அவங்களில் இருந்து கூப்பிட்டு வருவாங்க இது போக ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு விரும்புகிறோம் நாங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு என்னென்ன நாளை பெண்ணை வந்துட்டு அது என்னவெனாலும் நடக்கும் சார்ஜ் ஷீட்டில் அதனால் வந்து இது ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட் வந்து நீதிமன்றம் வாக்குமூலத்தை வந்து முழுமையாக பதிவு செய்வோம் நாங்கள் ஒத்துறோம் அவங்க அது சம்மன் போட்டு அழித்தாலும் திறமையா பேசுறோம்னா எங்களுக்கு வந்து சார் சாரு இவரது தான் நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் வந்துருக்குறோம் எங்களுக்கு நாங்கள் உதவி பண்றவங்க யாரும் கிடையாது இந்த சாரு இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமான்னு எனக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாது எல்லாமே இப்போதைக்கு ஆறுதல் பரவாயில்ல பாதிக்கப்பட்ட பெண்ணிட்ட வந்து ஒரு ஆறுதலா ஒரு நான்கு வாரத்தை பேசினா அவங்க மீண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு இது கூட அரசாங்கத்துக்கு இல்ல நாங்க வந்து கேட்கல இது கொடுங்க அது கொடுங்க குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுங்கன்னு தான் கேக்குறோம் அதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க அப்ப ஏழையா இருக்கிறவங்க வந்து கேஸ் போடுறாங்க அப்ப அவங்க கஷ்டப்பட்டனால தான் கேஸ் போட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்றாங்க அது ஏன் அரசு மறுக்குதுன்னு தான் எனக்கு தெரியல பணம் இருந்தா மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்களா அரசு அப்ப எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா இவ்வளவு தூரம் நாங்க இவ்வளவு தூரம் தைரியமா பேசுறோம் அப்படின்னா எவிடன்ஸ் அமைப்பு எங்களுக்கு அவ்வளவு ஆதரவு கொடுத்து அவ்வளவு எங்களுக்கு அந்த அந்த இன்சிடென்ட்ல இருந்து என்ன வெளியே எடுத்துட்டு வந்து இவ்வளவு என்ன பேச வச்சிருக்காங்க அவ்வளவு தைரியத்தை கொடுத்து பேச வைக்கிறாங்க அதையே அரசாங்கம் பண்ண மாட்டேங்குதுன்னு தெரியல நானும் அந்த இந்த தமிழகத்துல நானும் ஒரு ஒரு குடிமகள் அப்படிதான் ஆனா அது தமிழகத்துல இருக்க அரசாங்கம் அதை ஏத்துக்க மறுக்குது பேசுறதா இல்லையா இல்ல நாங்க ஏற மாட்டாங்க அப்போ வசதியாக இருக்கிறவங்க மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அதிகாரிகளாம் அப்போ இல்லாதவங்களாம் பண்ண மாட்டாங்களா விமன் கமிஷன் பேசினாங்க ஆக்சுவலி அவங்க வர்றது வந்து இன்னைக்கு வர மாதிரி சொல்லியிருந்தாங்க அவங்க வந்து நான் வந்து தனியாக ஒரு ரொம்ப அக்கறையோடு தான் கேட்டாங்க ஸ்டேட் விமன் கமிஷன் அவங்கள வந்து சென்னை கூப்பிட்டு போறதுனால அது அது அந்த என்கொயரி உங்களை அட்டன் பண்ண வைக்க முடியல அவங்க நான் நேராக இங்கேயே வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க நேஷ்னல் இசிஸ்டி கமிஷன் வந்து இன்டர்வென்ட் பண்ணியிருக்காங்க பட் இங்கே பண்ணலை அங்கே காவல்துறையிட போயிட்டு நீங்கள் என்ன ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு நேஷ்னல் இசிஸ்டி கமிஷன் கேட்டதுனால தான் அந்த மூணு தனிப்படை அன்னைக்கு போடப்பட்டது கமிஷன்ஸ் வந்து அங்கே போய் கேட்டதுனால தான் போடப்பட்டது அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் மற்ற அமைப்புகள் எல்லாரும் வலுவாக குரல் கொடுத்தது ஒரு முக்கியமான இடமா பார்க்கணும் குறிப்பாக ஊடகங்கள் அது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமா இருக்கட்டும் சோசியல் மீடியாவா இருக்கட்டும் நிறைய நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா சென்னை லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் வெற்றி நடை போடுகிறது வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் டாக்டர் ஐசரி கணேஷ் தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது